சாணான், இது உடலுக்கான பெயர் அல்ல, உயிருக்கான பெயர். வல்ல சிவன் கொடுத்த பெயர் சாணான். சாணான்.
ஐயா உண்டு,
ஐயா உண்டு.
சமீபத்துல வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ பார்த்தேன்.
சான்றோருங்கிறது யாரு? நம்ம சாணா நாடா மட்டும் இல்லை, உலகத்தில் அத்தனை பேரும் ஐயாவை பின்பற்றி நடக்கக்கூடிய அன்பர்கள், நீதி நேர்மை தர்மம் தவறாமல் என்ன வழி நடக்கக்கூடிய அவன் எந்த மார்க்கத்தில் இருக்கட்டும், எந்த வழிபாட்டில் இருக்கட்டும், எந்த இதில் இருந்தாலும், எந்த விதத்தில் இருந்தாலும் அவன் ஐயாவை நினைச்சு, கடவுளை நினைச்சி, இறைவனை நினைச்சி கரெக்டான பாதையில் போகும்போது அவன்தான் யாரு? சான்றோர். பாவத்தை செய்துக்கிட்டு நான் நாடா, நான் தேவலோகத்திலேருந்து வந்திருக்கேன்னு சொல்லிக்கிட்டு பாவத்தை செய்துக்கிட்டு இருந்தால் அது சான்றோர் கிடையாது. உலகத்தில் இருக்கவங்க அத்தனை பேருமே நல்லவங்களும் கிடையாது, கெட்டவங்களும் கிடையாது. ஐயாவுக்கு எல்லாரும் ஐயாவுடைய பிள்ளைகள் தான். அவனவன் எதையும் செய்யக்கூடிய பாவத்துக்கு தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். சரியா? அப்போ நாங்கள் வந்து பத்திரகாளியுடைய பிள்ளைகள், கன்னிமாருடைய பிள்ளைகள்னு சொல்லிக்கிட்டு நம்ம செய்கிறதெல்லாம் பாவத்தை செய்து நம்ம நாடானக்காக பிறந்துட்டோம், நம்ம நாடார தான் பிறகு செய்தாருன்னு சொல்லிக்கிட்டு பாவத்தை செய்கிறது பாவங்க, பெரும் பாவம். சரியா? அப்போ நம்ம அறியாமலே நம்ம தப்பு பண்ணுறோம். அதான் சொன்னேன், என்னையே அறியாமல் என்னையே வணங்கி என்னையே திட்டுவான்னு இருக்காரு. அதுதான் உண்மையாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சத்தியத்தன் பாதையில் நடங்க, சத்திய பாதையில் நடந்து சத்தியத்தை செய்து நல்லபடியாக வழி நடங்க. ஐயா உண்டு ஐயா. ஏன்னா நான் வந்து இது வந்து எனக்கு யூடியூப் சேனல்லாம் நான் ஓப்பன் பண்ணல, நெடுந்தூர பயணத்துக்கு பேசுகிறதுக்கு நிறைய சுருக்கி தான்.
அன்பர் என்ன போட்டிருக்காங்கன்னா, சான்றோர்கள் அப்படிங்கிறவங்க அனைத்து தரப்பு மக்களையும் சொல்றாரு. இப்ப பெருமாளை வழிபடுறவங்களையும் சான்றோர்னு சொல்றாங்க. இப்ப கலினீசனும் பெருமாளை தான் வழிபட்டதா நம்ம ஏட்டுல இருக்கு சுவாமி.
ஆமா, பத்மநாப சுவாமி.
அப்ப அந்த ஏட்டுல இருக்க உண்மை அர்த்தம் என்ன?
சரி, அதாவது பலருக்கும் இன்னைக்கு ஒரு முக்கியமான இது என்னன்னா, திருவள்ளுவர் சொல்லக்கூடிய சான்றோர்கள் தான் akilathirattu சொல்கிறதா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி.
ஆமா, எப்பவுமே இந்த கேள்விக்கு என்ன ஒரு சரியான ஒரு கேள்வி.
ஆனா akilathirattu அதை சொல்லல.
akilathirattu என்ன சொல்லுது?
முன் யுகத்து சான்றோர்களை சொல்லுது.
முன் யுகத்து சான்றோர்.
முன் யுகத்து சான்றோர்கள் சொல்லுது, நடைமுறையில உள்ள சான்றோர்களை சொல்லல.
நம்ம இப்ப பயன்படுத்துற வார்த்தை.
அவர் பேர் வந்து பெருமாள், சரியா?
ம் ம்
அவருக்கு வந்து போன் நம்பர் கொடுத்திருந்தாரு. நான் ஃபோன் பண்ணி கேட்டேன்.
ம்
ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்டேன். ஒண்ணு, நீங்க akilathirattu முழுமையா படித்திருக்கீங்களான்னு. இல்லைன்னு சொன்னாரு. ரெண்டாவது வந்து கதை சுருக்கம், அதாவது கலியுகத்து கதை சுருக்கம் சொல்லிடுவீங்களான்னு கேட்டேன். இல்லைன்னாரு.
பெரும்பாலான இந்த பதிவுகளை போடுறவங்க யாருமே முழுமையா அகிலத்திரட்ட படிக்கிறது இல்ல, யாருக்குமே கதை சுருக்கமும்.
அவர் என்ன சொன்னார்னாயே, பனை ஏறினது வந்துட்டு நாடார்கள் வந்து பனை ஏறது மட்டும் இல்ல, பல வியாபாரங்களும் செய்திருக்காங்க அந்த கன்னி பெற்ற மக்கள் அப்படிங்கிற கருத்தும் சொன்னார். இப்ப நான் உடனே வந்துட்டு நம்ம muthukutti அகிலத்திரட்டுல போய் பார்த்து அங்க வந்துட்டு அவங்க வியாபாரம் செய்திருக்கிறதாட்டு பதிவுகள் இருந்து. ஆனா நம்ம ஏட்டுல போய் பார்த்து அது இல்லை, சரியா இல்ல.
உண்மை உருவுல இல்ல.
இப்போ நம்ம இப்போ இந்த இதுக்கு சான்றோருக்கு வருவோம். எப்படின்னாக்கி இவர் சொல்றது பாரு, எல்லா மார்க்கத்திலையும் உள்ளவங்க சான்றோர்கள் சொன்னாங்க வந்து அந்த அகிலத்திரட்டுல கலிநீசன் கலிநீச வம்சன்னு ஏன் சொல்லணும்?
இதெல்லாம் நம்ம சிந்திக்க வேண்டியதுதான்.
நல்லா யோசிக்கணும். இப்போ அந்த நாட்டை ஆண்ட மன்னன் தான் இந்த ராஜ்யத்துல எல்லா குளங்கொட்டையெல்லாம் விட்டுறான்.
ஆமா, அவருக்கு நிறைய சிறப்பு
எல்லாருக்கும் வந்து பூஜைகள் சிறப்பா செஞ்சா
மருத்துவக் கல்லூரி கூட மருத்துவம் சார்ந்த சில இப்போதைக்கு
அது இப்போதைக்கு அது வேற, அது வேற. ஆனா வந்துகிட்டு நீங்க பாத்தீங்கன்னா அந்த அவனுடைய ராஜ்யத்துல வந்து எந்த கோவில்லையும் வந்துகிட்டு வழிபாடு குன்றல்ல.
வழிபாடு குன்றவில்லை.
இப்ப இவரு சொல்றது மாதிரி வந்துகிட்டு எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு நீதி நேர்மையா அவன் ஒரு இதுவுமே பண்ணல. ஆனா அவனை ஏன் நீ சண்டி சொல்றாங்க?
இது ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டிய ஒரு கேள்வி.
இப்ப இன்னைக்கு எல்லாரும் சொல்லிடுறாங்க எல்லா மார்க்கத்துல உள்ளவங்களும் வந்துட்டு சான்றோர்னு சொன்னாங்க, அவங்கள மட்டும் ஏன் பர்டிகுலர் கலி நீச வம்சம் வெண்ணீசன் வம்சம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இது நம்ம சிந்திக்க வேண்டியது. இதுல ஏதாவது குறிப்பு இருக்கா ஐயா அகிலத்தில் உண்மை உருவ இது?
ஆமா, அதுல அவர் என்ன சொன்னார்னாகி, இப்ப நாடார் கம்யூனிட்டியில இருக்கவங்க பலர் வந்து தவறு செய்யறாங்க, தவறு செய்யாம இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து எப்படி சான்றோர் ஆகுவார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியும் வச்சிருந்தார்.
ஓ, அதாவது இந்த சான்றோர்கள்ல இப்ப நாடார் நம்ம சொல்லக்கூடியவங்க தவறு செய்.
நாடார் தான் சான்றோர்கள் நீங்க சொன்னீங்கன்னா அவங்க நிறைய தவறுகள் செய்யறாங்க, இது பண்றாங்க, அது எப்படி வந்துட்டு சரியாகும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை வைக்கிறார்.
ஓ, இது ஒட்டுமொத்த சாணாருக்கும் வச்ச கேள்விதான்.
ஆமா, அது வந்து கேள்வி கரெக்டு தான். அதுக்குள்ள விட நம்ம அகிலத்திலே இருக்குது, பார்ப்போம்.
அதை பார்ப்போம் ஐயா. அது
இது எந்த இடம் தெரியுமா? பக்கம் வந்து 300, வைகுண்ட லோகத்தார் மனு பிறப்பு. இதுல நீங்க வந்துட்டு அவங்க இதுல இருந்து படிங்க. எப்படின்னாகி இந்த சீன் சொல்லிடுறேன். திருமால் வந்து வைகுண்ட லோகத்தார்னா யாரு? முன் யுகத்துல உள்ளவங்க தான் வைகுண்ட லோகத்தார். நல்லா தெரிஞ்சுக்கணும்.
தேவர்கள்.
அதாவது மக்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னாகி, ஆமா தேவர்கள் பக்கம் கடவுள் இருப்பார், ஆமா அசுரம் பக்கம் இருக்க மாட்டார். சரி, தேவர்கள் யாதவ குலத்துல வந்தாங்க, ஆமா ஆமா முன்யுகத்துல யாதவ குலத்துல வந்தாங்க. தேவர்கள் வந்து சாணார்களா வந்தாங்க, இல்ல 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 இல்ல, மக்களுடைய மைண்ட் செட் எப்படி உங்களுக்கு புரிஞ்சு இல்லையா?
அப்படி இருக்கு. ஆமா புரியுது. அப்போ உண்மையில நம்ம
அப்ப நம்ம அதை தெளிவுபடுத்திடணும் இல்லையா? இப்போ சீன் என்னன்னா, வைகுண்ட லோகத்துல போய் திருமால் நிக்கார். நின்ன உடனே இப்படி நீங்க எல்லாம் வந்து பூலோகத்துல பிறக்கணும்னு சொல்றாரு. இவங்க தான் சான்றோர்கள். சரியா? முன்னிகத்து சான்றோர்கள். பூமியில பிறக்கணும்னு சொன்னவங்கன்னா அவங்க வந்துட்டு சில வசனங்கள் பேசுறாங்க. என்னன்னு பாப்போமா? இதுல இருந்து படிங்க.
மானமாய் தர்மம் வளர்ந்தோங்க என்னாலும் நிச்சயித்து ஒன்றாய் நிலைநிறுத்த வேணும் என்று மெச்சியே நான் தான் மேல் பிறக்கப் போவதினால் என் மகவில் நீங்கள் ஏழில் ஒருவனுமாய் கண்மணியே நீங்கள் கலியுகத்தில் போய் பிறப்பீர்.
என்ன சொல்றாருனாக்கி, 7 லோகத்துல வந்துட்டு ஒரு லோகத்து மக்களாட்டு நீங்க வந்துட்டு எங்க போறீங்க? கலியுகத்துல பிறக்க போங்கன்னு சொல்லிட்டு யார் சொல்றா?
நாராயணன் ஆதி திருமால் சொல்றார்.
திருமால் சொல்றாரு. சரி, அடுத்தது வாங்க.
என்று தர்மிகளுக்கு எம்பெருமாள் உரைக்க அன்று தர்மி எல்லாம் எல்லோரும் ஏதுரைப்பார். தான தர்மம்.
அவங்க பேர் என்ன சொல்லியிருக்காங்க?
தர்மிகள்.
அதுக்கு அர்த்தம் என்ன?
தர்மம் செய்து
அடுத்த வரி வருது பாருங்க.
தான தர்மம் செய்தல்லவோ தர்மிகளாய் தானாகி.
அந்த வரி எப்படி இருக்கு பாத்தீங்களா? இந்த என்னது செஞ்சாங்க மேல போக முடியும்?
தான தர்மம்
செஞ்சா அந்த ஒரு, அதாவது ஒரு லைன் தான். அகிலத்திரட்டுல சில விஷயங்கள் ஒரு லைன் தான் இருக்கும், அதுல ஓராயிரம் அர்த்தம் இருக்கும். சரியா? தர்மிகளுக்கு எப்படி வந்துட்டாங்க? தானம் தர்மம் செய்தல்லவோ இந்த இடத்துக்கு வந்திருக்கும்.
தர்ம மான வைகுண்டம் வையகத்தில் வந்திருந்தோம்.
அடுத்தது வாங்க.
மானம் இல்லாத மானீச கலியுகத்தில்
கலியுகத்துல
பொய் நீச கலியில் பிறக்க போ என்றீரே.
ஐயா நாங்க இவ்வளவு தான தர்மம் எல்லாம் செஞ்சுட்டு இந்த லோகத்துக்கு வந்திருக்கோம்.
வைகுண்ட லோகத்தை
இப்ப நீங்க வந்து மானமில்லாத கலியுகத்துல எங்களை போய் பிறக்க சொல்றீங்களேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அடுத்த லைன் வாங்க.
நாங்கள் மிகச் செய்த நியாய நடு போயிடுமே.
நான் கேக்குறான், நாங்க இவ்வளவு நாள் கட்டி காத்து வந்த அந்த நியாயமான தர்மமான அந்த தர்மங்கள் அவ்வளவு எங்க ஆன்மால பதிஞ்சிருக்கிறது அவ்வளவு பேருமேனுங்கிறான். அடுத்தது வாங்க.
எங்களை கலிபிடித்து இருளும் மிக மூடி.
எங்களுக்கு இப்ப முன்பிறப்பை பத்தி எதுவுமே தெரியாது. எங்களுக்கு வந்து என்னதாயிரும், நாங்க எங்களுடைய வெளிச்சம் ஒண்ணுமே இல்லாம நாங்க இருள் மூடி இருப்போம். வாங்க.
நியாய நடுதர்மம் கெட்டு நடுக்கம் மிக பிடித்து.
அவர் சொல்றாரு இல்லையா, நாங்க வந்து நியாயத்துக்கு நிக்காம அந்த கலி மாய்கையினால நாங்க வந்து துர்மார்க்க செயலெல்லாம் ஈடுபடுவோமேன்னு சொல்றாரு.
தேயமதில் நாங்கள் செய்முறைமை தப்பிடுமே.
உலகமத்துல நாங்க கூடிய செய்யக்கூடிய முறையெல்லாம் நியாய மார்க்கமாக இல்லாம தப்பிதமானட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆனதனால் நீரும் அன்று வந்து கேட்கையிலே மானமில்லை ஆனால் வழக்கென்னு சொல்லுங்கான்.
நீர் புற வந்து கேப்பீர, எப்போ திருமால் நீர் எல்லாம் பிறவி செஞ்சிருவீரு, எல்லாம் முடிவு நேரத்துல வந்து கேப்பீர, ஒரு நடுத்தீர்ப்புன்னு ஒண்ணு வருமே, அப்படி கேட்கும் போது நீர் என்ன சொல்றீர் அதுக்கு பதில்னு சொல்லிக்கிட்டு யாரு கேக்குறா?
தர்மிகள்
தர்மிகள்லாம் வந்துக்கிட்டு திருமால்கிட்ட கேக்குறாங்க.
என்று உரைக்க தருமி எம்பெருமாள் ஏதுரைப்பார்?
பெருமாள் சொல்றார்,
நன்று நன்று பிள்ளைகளே, நான் அதுக்கு சொல்வேன் கேள்.
அவருக்கு சொல்றார்.
என் மக்கள் ஏழும் இக்கலியுள் பட்டுழன்று
ம்
வன்ம கலியதனால் மாறி மிகச் செய்தது எல்லாம் நான் பொறுத்து உங்களுக்காய் நானே தவசி பண்ணி வான் சிவம் பார்க்க வாய்த்த தவசு பண்ணி.
ம் ம் என்ன சொல்றாருனாகி, நீங்க வந்து இந்த கலிகளை போய் நிலையில்லாத குற்றங்கள் எல்லாம் செய்யும் போது நான் பொறுத்து உங்களுக்காக வந்து என்ன செய்வேன், அதாவது சிவனை நோக்கி நான் தவம் இருப்பேன், இவங்களுக்கு வந்து நல்ல புத்தி தரணும்னு சொல்லிட்டு நான் தவம் இருக்கேன்.
வான் தவசி
அடுத்த லைன் வாங்க.
வான் சிவம் பார்க்க வாய்த்த தவசு பண்ணி மக்கள் ஏழு பேரும் வம்சங்கள் உள்ளது எல்லாம் ஒக்க ஒண்ணு போலே உகந்தெடுத்து உண்மையுடன் நாடாள வைப்பேன் நல்ல மக்கள் எல்லோரையும்.
ம் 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 என்ன சொல்றேன்னு சொல்றாருனாகி, நீ இந்த கலியுகத்துல போய் அழுக்கா இருந்தாலும் உன்னை நான் பியூரிஃபை பண்ணுவேன், அந்த ஷூரிட்டி கொடுக்குறாரு.
அந்த உத்தரவாதம்
நீ ஆளு கலியில போய், ஆமா நீ கலியில போய் நீ அழுக்கு ஆயிட்டா உன்னுடைய படிவங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து என்ன செய்வேன், போக்குவேன்.
சுத்தப்படுத்தி
அதுக்கும் வழி சொல்றாரு. அடுத்தது வாங்க.
தாடாண்மையான சக்தி உமை தன்னானை
யாரு சக்தின்னா யாரு? அம்மை பார்வதி மேல ஆணை சொல்றாரு.
நீங்கள் என்ன குற்றம் நிலையில்லா செய்தாலும் தாங்கி பொறுப்பேன் தருவேன் நான் நல்ல புத்தி.
ம் இதுலதான் இருக்கு. இதுல வந்து சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, நீங்கள் நிலையில்லாத குற்றம் என்ன செஞ்சாலும் தாங்கி பொறுப்பேன் தருவேன் நல் புத்தி.
நல் புத்தி.
இதுக்கு அர்த்தம் என்ன சொல்லுங்க?
இப்ப நம்ம பொருளாசையில சில தவறுகள் செய்யலாம், இல்ல இது நம்ம படிச்சுட்டோம், நிறைய அதிகாரம் இருக்கு, இப்படி நிறைய தவறுகள் நடக்கும்.
ம் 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 ம்
அடுத்தது நான் தான் எல்லாத்துக்கும் ஹெட்டு, இந்த மாதிரி நமக்கு தன்முனைப்பு இதெல்லாம் வரும்.
இருந்தாகி தாங்கி பொறுப்பேன் தருவேன் நல் புத்தி. அதுக்கு
இப்படி குற்றமெல்லாம் இறைவன் நம்ம தவறா நடந்தாலும் இறைவன் நமக்கு தக்க தருணத்துல ஒரு அன்பராகவோ இல்லது ஒரு ஏதாவது ஒரு
இப்படி செய்யும் போது எல்லாமே கர்மா வந்து சூழும்,
தீய கர்மம் தரலாம்.
கர்மா சூழும். அந்த கர்மா சூழ்ந்தாலும் என்ன செய்வார்னாகி, அந்த உயிரை எடுத்து நேரா வந்து ஒரு பதியில பணிவிடக்காரனுக்கு பையனாட்டோ, ஒரு தாங்கல்ல பணிவிடக்காரனுக்கு பையனாட்டோ பிறவி செஞ்சு சிவசிவா அரகராணி செய்ய வச்சிருவாரு. அந்த இதோட கர்மத்தை கஷ்டம், நொம்பலம், நோய் நொடி, அதாவது இங்க எப்படி வந்துட்டு இந்த கர்மாக்கள் களையப்படுகிறதுனாகி மீண்டும் ஒரு பிறப்பு கொடுத்து அவனை வந்துன்னுகிட்டு ஒரு சில சில கஷ்டங்களை கொடுத்து அதன் மூலமாக ஒரு நல்ல புத்தியை கொடுத்து பிறவி கொடுத்து தான் அதை கழிப்பேன்னு சொல்றாரு. அதான் அதனோட பொருள்.
பல பிறவிகள், அதாவது அடுத்தது அவனுக்கு ஒரு நல்ல ஒரு இனத்துல பிறவி செய்து அவரை திரும்ப அந்த தொண்டுகளை செய்து அதை
இப்ப உதாரணத்துக்கு வந்துட்டு ஒரு கோவில்ல வந்துட்டு ஒரு பணிவிடக்காரனுக்குடைய பையன் நாட்டு பிறந்து அதுல பல கஷ்டங்கள் பட்டு சொல்லுவாங்களே, எப்பவும் நான் இறைவனுக்கே தொண்டு செய்யற எனக்கு கஷ்டம் இருக்கான்னாக்கி அங்க முன் கர்மம் இருக்கும்.
அந்த
அத கர்மத்தை இதுல தொலைச்சு கொடுத்து மேற்கொண்டு கர்மங்கள் கூடாத வகையில் அவனை வச்சு அப்படி மீட்டெடுப்பேங்கிறது அதோட அர்த்தம்.
ஓ, அப்ப தாங்கி பொறுப்பேன் தருவேன் நான் நல்ல புத்தி, அதுக்காக
அதுதான் அர்த்தமே தவிர வேற ஒண்ணும் இல்லை. அடுத்தது வாங்க.
உங்கள் கர்மம் எல்லாம் ஒக்க தொலைப்பதற்கு மங்களமாய் சிவனை வருத்தி தவசு பண்ணி
அடுத்தது வாங்க. இதுதான் வரி வந்துட்டா, உங்கள் கர்மம் எல்லாம் ஒக்க தொலைப்பதற்கு. கர்மம் தொலைச்சுதான் முடியுமே தவிர மன்னிச்சு முடியாது.
தொலைப்பதற்கு.
உங்களுக்கு புரியுது? கர்மங்கள் வந்து தொலைக்க தான் முடியுமே தவிர அதை மன்னிக்க முடியாது.
சிலர் நினைப்பாங்க ஐயா காலை பிடிச்சோட மன்னிச்சு விட்டுருவாங்க, முடியாது.
அப்படி ஒண்ணும் கிடையாது. அது யோசிக்கவே வேண்டாம். அந்த லா அவர் வந்து தராசிலும் துல்லியமாக இடை பார்ப்பவர். சரி, அது கிடையவே கிடையாது. சரியா? அடுத்தது வாங்க.
நான் உங்களாலே நல்ல தவசிருந்து மானம் கட்ட மாயை கலியுகத்தில் தாயும் தகப்பனையும் தான் பழித்த இக்கலியில் பேயன் கலியனுடைய பிறப்பை சோதித்து அறுத்து தட்டான தர்மத்தை
ம் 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 அதுக்கு முன்ன அந்த வரியை பாருங்க. தாயும்
தகப்பனையும் தான் பழித்த இக்கலியில்.
இந்த கலியில என்ன செய்வாங்களாம்?
தாய் தந்தையரையெல்லாம் பழிப்பாங்க, இந்த மாதிரி மோசமான
அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் வரும் அந்த கலியில. அடுத்தது வாங்க.
பேயன் கலியனுட பிறப்பை சோதித்து அறுத்து தாட்டான தர்மத்தையும் தலைக்க வைத்து உங்களையும் நாடாள வைப்பே நம்மானை தப்பாது.
ம் ம் நாடாள வைப்பண்ணா எப்ப ஐயா?
தர்மயுகத்தை ஆள
ஆள வைப்பேன்னு சொல்லி சொல்றார். இப்ப இந்த அன்பருடைய கேள்வி என்னன்னா, நாடார்கள் எல்லாம் பல தவறுகள் செய்கிறார்களே, அதுக்கு என்னன்னா அகிலம் விட சொல்லுது.
அவங்களுக்கு கர்மம் தொலைப்பதற்கு
அவங்களே கேட்டுட்டாங்க, பிறக்கும் போதே கேட்டுட்டாங்க. சரியா? இப்ப இதுல என்னன்னாக்கி, இப்போ இந்த உலகத்திலேயே ஒரு தன் இனத்தை பற்றி ஒரு நூலில் இருந்த பின்பு கூட இவங்க வந்து அதை அடையாளம் கண்டிட மாட்டாங்க. இப்போ 18 ஜாதிகளும் சான்றோர்கள்னாக்கி 18 ஜாதியில எந்த மக்கள் வந்துகிட்டு பனையர்னு கை தூக்குவாங்க? எந்த?
சாணார் மட்டும்தான் தூக்குவாங்க.
ஆனா இவங்க ஒத்துக்கிடுவாங்களான்னு கேட்டா இல்ல இல்லன்றுவாங்க. இப்படி குருட்டுன்னு ஏன் பேசுவாங்க? இதுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இனத்தை அழிக்கும் கோடாலி கம்பது போல்.
இவங்க தன்னைத்தானே அழித்துக் கொள்வாங்க,
இனத்தை அழிக்கும், அதாவது ஒரு வெறும் கோடாலி வச்சு ஒரு மரத்தை வெட்ட முடியுமா?
முடியாது.
அந்த மரத்துல இருந்து ஒரு கம்பு எடுத்து சொருவிதான் என்ன செய்ய முடியும்? அந்த மரத்தை வெட்ட முடியும்.
அது மாதிரி இவங்களே நம்ம இனத்தை அழிக்கிறாங்க.
இவங்க ஆமா, இவங்க இப்ப பழிச்சு இப்படி சொல்றது யாருன்னா வெளியில உள்ளவன் சொல்ல மாட்டான். ஐயா நீங்க தான் சாணார்களே, அவன் தெளிவா சொல்லிடுவான். அவன் தெளிவா சொல்லிடுவான், நாங்க பனையர் இல்ல, இந்த போஸ்ட் எங்களுக்கு கிடையாது, இந்த வார்த்தை எங்களுக்குள்ளது கிடையாதுன்னு அவன் சொல்லிடுவான். ஆனா இனத்தை அழிக்கும் கோடாலி கம்பு போல இங்கே இருப்பாங்க இல்லையா, இவன் அதை ஒத்துக்கிடவே மாட்டான்.
இவனுக்கு ஐயா தான் இனி நல்ல புத்தியை கொடுக்கணும். அவன் தவம் இருக்கும் போதுதான் தெரியும்.
அவ்வளவுதான்.
தவம் இருந்து அந்த நிலை எட்டும் போது ஐயா அந்த புத்தியை கொடுக்கணும்.
ஆமா, அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப இந்த 150 வருஷமா இந்த வழிபாடு இருக்குது. இதுல சாணா வரலாறு இருக்கு, நாடார் வரலாறு இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்ப இங்க என்ன நடக்குது தெரியுமா? இன அழிப்பு நடக்குது, இனத்தின் வரலாறு அழிப்பு நடக்குது.
சாணாருடைய இன வரலாறு யாருக்கு இதுவரை தெளிவுபடுத்த ஆள் இல்லை.
போகல, இவனே நம்ப மாட்டான். இவன் நம்ப மாட்டான்.
சாணாரே நம்பவில்லை,
அதுதான் சொல்லமுல. அதாவது என்னது, இனத்தை அழிக்கும் கோடாலி கம்பு போல். இவன் செய்ய வேலையெல்லாம் என்னன்னாங்கி இன அழிப்பு வேலை தான் செய்வான். இனத்தின் வரலாறை அழிச்சிருவான்.
தன்னுடைய
எதுக்கு? இப்ப மத்தவங்க ஏத்தி விடுவாங்களா? இப்ப இந்த சாணார்கள் நான் சொல்லிக்கிட்டு இந்த 18 ஜாதியில உள்ளவர்கள் சாணார்களை தவிர உள்ளவங்க நாங்க தானே வருவாங்களா?
வரமாட்டான்.
ஆனா இவன் சொல்லுவான், நீங்க எல்லாரும் சாணார் தான், வெக்கம் இல்லாம சொல்லுவான், நீங்க எல்லாம் சான்றோர் தான். வெக்கமே இருக்காது. வெக்கமே இருக்குன்னா எள்ளு போல வெக்கம் இருக்காது. நீங்க எல்லாரும் சான்றோர் தான் ஐயா, எல்லாரும் வாங்க ஐயா, உங்களை தான் ஐயா சொல்லியிருக்கு. எப்படி
நம்முடைய இனத்தினுடைய அந்த மாண்பு போச்சு.
அது அது வந்து பிறக்கும் போதே அந்த அகிலத்திரட்டுல இருக்குது. அதையும் வாசுறோமா? இப்போ அகிலத்திரட்டுல ஒரு இடம் வரும். எப்படின்னாக்கி வந்து முதல் சான்றோர்கள் பிறந்த பின்பு அவங்களுக்கு திருமணம் ஆன பின்பு அவங்களுக்கு பிள்ளை பிறக்கும். அப்ப வந்து சேர சோழ பாண்டியர்கள்லாம் வந்துட்டு இவங்க வந்து கப்பம் வாங்கி வாழ்ந்துட்டு இருப்பாங்க சான்றோர்கள். அப்ப வந்து
ஓ, சேர சோழ பாண்டிய மன்னர்கள் அந்த சான்றோர்களுக்கு கப்பம் கட்டியிருக்காங்க.
கட்டிட்டு இருந்தாங்க. அப்ப வந்துட்டு குழந்தை பிறந்த உடனே சோழன் என்ன செய்வான்னா ஒரு ஜோசியக்காரனை கூப்பிட்டு இவனுடைய தலையெழுத்து எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லுவான்.
நம்ம சான்றோர்களுக்கு கப்பம் கட்ட வேண்டுமா அப்படின்னு அவன் யோசிச்சு
அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அப்ப வந்துட்டு அப்போ அவனுடைய நிலைமை எப்படிங்கிறத வந்துட்டு அந்த அந்த வரி அகிலத்துல என்ன இருக்குன்னு பாப்போமா?
பாப்பேன். மெய்யான சான்றோர் மெல்லி தெய்வ கன்னியர்கள் வையகத்தில் வந்ததினால் வலிய கற்பை இழந்து கற்பமது ஆகி கன்னிமார் சில பேர்கள்.
அதாவது வையகத்துல வந்ததுனால இவங்க வந்துட்டு சூழ் பிறப்புக்கு ஆகுறாங்க. அதுக்கு முன்னுக்கு சூழ் பிறப்பு வந்துட்டு இல்லாமல உண்டு. இப்ப வந்து சூழ் பிறப்புக்கு வராங்க.
கற்பமது ஆகி கன்னிமார் சில பேர்கள் உற்பனமாய் மதலை உலகில் பெற்றாள் ஆயிழையே. 56 தேசம் ஆண்ட சேர சோழ பாண்டியனில் வம்பன் வந்த சோழன் வலிய ஜோசியனை அழைத்து
குழந்தை பிறந்த உடனே சோழன் என்ன செய்யறான்னா ஒரு ஜோசியனை கூப்பிட்டு இவங்களுடைய இந்த பிள்ளைகளுடைய தலையெழுத்து எப்படி இருக்குன்னு பாக்குறான்.
தலை விதியை பார்க்கிறான். சான்றோருக்கு பிள்ளை பிறந்திருக்கு வீரர்களாய் இன்னும் சான்றோர் மக்களுக்கு இப்படி கப்பம் கட்டணுமா?
அதாவது பிள்ளைகள் பிறந்திருக்கு, நம்ம இதுக்கு இவனுக்கு இனி கப்பம் கட்டணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு தீர்மானிக்கிறதுக்காண்டி சோழன் கேக்குறான். ம்
ஜோசியத்தை பார்த்து சொல் என்றான் சோழ மன்னன்.
ம்
ஆசித்தம் கொண்டு அன்று அந்த ஜோசியனும் ஆண் பிள்ளை பிறந்தார் அசுவதிசை என்று பார்த்தான்.
ம் ம் ம்
சான்றோர் மக்கள் பிறந்த ராசி லக்கணம் பார்த்தான். திதி 15ம் சேர்த்து மிக பார்த்தான். இந்திரி நட்சத்திரம் 27ம் பார்த்தான். அரண் சிவனையும் போற்றி அஞ்சும் உணர்ந்து சொல்வான். ஓரம் சொல்வார்கள் ஒத்திருந்து வாழார்கள்.
இதே அந்த நிலையில உள்ள அந்த அன்னைக்கு உள்ள சான்றோர்களுக்கு தலையெழுத்து சொல்றான். எனக்கு என்னவோ இது தொடர்ந்தே வந்துட்டு தான் இருக்கு போல தெரியுது.
இன்னும் மாறல்ல, வைகுண்ட அவதாரத்துக்கு பிறகு இது மாறல்ல.
ஆமா, உன் வரலாறு அதுல இருக்குன்னு சொன்ன பிறகு இல்ல இல்லைன்னு சொன்னாங்க. இது இது என்ன சொல்ல முடியும்?
இப்ப சாணாருடைய இயல்பு அந்த தலைவிதி அப்பவே இருக்கிறது, மாற்றம் அடையவில்லை. இனி வைகுண்டருடைய
இது அவங்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா இது கண்டினியூஷனா வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது வைகுண்டருடைய அந்த அருள் பாதம் நம்ம நினைவுல போகும்போது இந்த நினைவுகள் மாறும் ஐயா, மாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு ஐயா. வேற வழி இல்லை
ஆமா, அது வேற. அதாவது இனத்தை அழிக்கின்ற கோடாலி கம்பு போல் செயல்படும் போது இது வேற நம்ம என்ன சொல்ல முடியும் இல்லையா? இப்ப அடுத்தது வந்து நம்ம வந்து அவர் சொல்லியிருப்பாரு, அந்த பெருமாளுங்கிறவர் சொன்னாரு, அகிலத்திரட்டுல வந்து பல தொழில்கள் வந்து சான்றோர்கள் செய்தார்கள், பணம் மட்டும் ஏறவில்லை என்று சொன்னார்கள்.
இதுக்கு.
இப்ப வந்து நைட்டு அவங்க அந்த muthukutti அகிலத்திரட்டுல அப்படிதான் இருக்குது.
அப்படி இருக்கு.
ஆமா, அதோடைய என்னன்னா 17 வயசுல திருமணம் முடிக்கிறான். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வந்துட்டு பிள்ளை பிறக்குது. இவன் அந்த மாதிரிப்பட்ட வியாபாரம் செய்திருப்பானான்னு கேட்டா கிடையாது. இப்போ நம்ம ஏட்டுல வந்துட்டு அந்த உண்மை உருவுல வந்துட்டு அம்மை வந்துட்டு வியாபாரம் வந்து செய்ய வைத்தாளா சொல்லி கொடுத்தாளான்னு பாத்துருவோமா?
பார்த்து
இதுல இருந்து படிங்க.
அள்ளி முத்தெடுத்து அடுக்கி பிடித்து கொடுத்தாள். ஆனையேற்றம் குதிரையேற்றம் படித்து கொடுத்தாள். சேனை படை ஓட சிலம்பம் படித்து கொடுத்தாள். நாட்டுக்கு பெரிய ரசவாதம் படித்து கொடுத்தாள்.
அதாவது மேக்சிமம் வந்து டீச்சிங்,
எல்லாம் சொல்லி கொடுத்திருக்காங்க.
பிராக்டிக்கல் வந்துன்னுகிட்டு போர் பயிற்சி எல்லாமே பிராக்டிக்கல். நிறைய விஷயம் வந்து டீச்சிங் மட்டும்தான். இப்போ உதாரணத்துக்கு கம்ப்யூட்டர் நம்ம இந்தியாவுக்குள்ள வரதுக்கு முன்னாடி வந்து புஸ்தகங்களா தான் இருந்தது. மானிட்டர், கீபோர்டு,
மானிட்டர் அனுபவம் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ்.
அனுபவம் கிடையாது. அதே மாதிரி வந்துட்டு இந்த வம்சம் உள்ள மக்களுக்கு வந்துட்டு பல தொழில்களும் சொல்லி தான் கொடுத்தாலே தவிர செய்ய வைக்கல. அதுக்குள்ள சூழ்நிலை அன்னைக்கு இல்லை. அடுத்தது வாங்க,
காட்டில் பல மூலிகையும் காட்டி மிக கொடுத்தாள்.
அது வந்து பிராக்டிக்கலாட்டு காட்டி கொடுத்துடலாம். காட்டுல மூலிகை இருக்கு, பிராக்டிக்கலா காட்டி கொடுத்துடலாம். அடுத்தது
கப்பல் ஏற்றம் தோணி ஏற்றம் காட்டி கொடுத்தாள்.
அது அந்த காட்டி கொடுத்தால் அந்த இடத்துல எப்படின்னா கனவுல காட்டி கொடுக்கறது.
சரியா? எதிர்காலத்துல இப்படி இருக்கும்னு காட்டி கொடுத்தது, கனவுல காட்டி கொடுத்தது. அடுத்தது
ஒப்பற்ற வியாபாரம் செய்ய உடன் காட்டி கொடுத்தாள்.
இதுவும் கனவுல காட்டி கொடுத்தது. சரியா? இப்படிலாம் செய்யணுங்கிற எதிர்காலத்துல உள்ளது எல்லாமே அந்த மூளையில இம்போர்ட் பண்ணி வைக்கிறது.
இப்படி இப்படி கால சூழ்நிலைக்கு நீங்க தகுந்த மாதிரி.
ஆமா. ம்
வில்லில் நான் ஏற்ற விதம் காட்டி கொடுத்தாள்.
ம்
மல்லுக்கு உபாயம் மக்களுக்கு சொல்லி மிக கொடுத்தாள்.
ம்
மந்திரமும் அதற்கொரு தந்திரமும் சொல்லிக் கொடுத்தாள்.
இது எல்லாமே டீச்சிங்,
ஓ, மந்திர தந்திரம் எல்லாம் சொல்லி
எல்லாமே டீச்சிங் தான், அவ்வளவுதான். இப்படி இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா அதான் சொல்லி கொடுக்கறது. கொஞ்சம் பிராக்டிக்கல், கொஞ்சம் வந்து இது தியரிட்டிக்கல், அந்த மாதிரி தான். ஆனா வியாபாரம் செய்தார்களா என்றால் இல்லை, அங்க எங்கேயுமே இல்லை.
இல்லை.
அதுல மேல இருந்து கீழே வர பாத்தீங்கன்னா இருக்காது.
இந்திரஜாலை வித்தை சொல்லிக் கொடுத்தாள். 1 முதல் 10 காண்டம் ஒன்றாக சொல்லிக் கொடுத்தாள்.
எல்லாம் டீச்சிங் தான். வியாபாரம் செய்ய வச்சக்கூடிய வாழ்க்கை அமைப்பு அன்னைக்கு கிடையாது. புரிஞ்சில்லையா? அது எல்லாமே கலியுகம் வந்த பின்பு தான் காசு அப்படி இப்படி வான் பொருள் என் பொருள். அன்னைக்கு எப்படி இருந்தனாக்கி மேக்சிமம் காட்டுல போய் பழங்களை பறிச்சு சாப்பிடணும், அதோட முடிஞ்சு. தேவைப்பட்டா சாப்பிட்டுக்கணும், பசிச்சா சாப்பிட்டுக்கணும், தண்ணி குடிச்சுக்கணும்.
அந்த காலகட்டத்துக்கு இந்த நிகழ்வுகள்லாம் இப்படி இப்படி
அன்னை வியாபாரம் செய்யக்கூடிய எந்த சூழ்நிலையும் கிடையாது. அதனால சான்றோர்கள்லாம் வந்து வேறு வேறு தொழில்கள் செஞ்சாங்க அந்த காலத்துலன்னு சொல்றதுக்கு எந்தவித சான்றும் என்னதுல சரியான முறையில இல்லை.
சரியா கிடைக்கிறது.
சரி, சரியா?
ஏட்ல ஒப்பற்ற வியாபாரம் செய்ய உடன் காட்டி கொடுத்தாள். கப்பல் ஏற்றம் தோணி ஏற்றம் காட்டி மிக கொடுத்தாள். இந்திரசால வித்தை சொல்லி கொடுத்தாள்னு இருக்கு. இந்த காட்டி கொடுத்தாள் சொல்லி கொடுத்தாள், இதற்கான விளக்கம் என்ன ஐயா? ஏன்னா அந்த கப்பல் ஏற்றம் தோணி ஏற்றம் இதெல்லாம் அந்த காலத்துல இருந்தா அது எப்படி?
கப்பல்லாம் அன்னைக்கு கிடையாது.
கிடையாது.
சரியா? அதெல்லாம் வந்து என்னகிட்டு கலியன் வரம் வாங்கின பின்னாடி தான் கப்பல்.
இது கலியன் வரம் வாங்கிறதுக்கு முன்னாடி நடந்தது.
முன்னாடி கலியன் என்னெல்லாம் வரம் வாங்கிருவான், மலகை தவப்பான், அது அந்த இடத்துலதான் அவனுடைய இது உண்டு. இது கிடையாது. ஆனா அன்னைக்கு வந்து என்னகிட்டு ரெண்டு விதமாட்டு அதை வந்து காட்டி கொடுத்துருக்கலாம். ஒண்ணு வந்து இப்படிலாம் வரும், நீங்க இப்படிலாம் செய்யணும்னு சொல்லி தியரட்டிக்கலா காட்டி கொடுத்துருக்கலாம்,
வருங்கால அந்த சந்ததிகளுக்கு புரியுறத மாதிரி சில நுட்பங்களை அவங்க பதிக்கிறாங்க.
கையாண்டு வச்சிருக்கலாம், சொல்லியிருக்கலாம், வார்த்தையில வர்ணிச்சிருக்கலாம். என்ன ஒண்ணு வந்து கனவுல காட்டி கொடுத்துருக்கலாம்.
கனவுல அவங்களுக்கு சில சில சொல்லுவாங்க, சில ஆசிரியர் பெரிய குருமார்கள்லாம் சில விதங்களை அவங்க மனது மூலமாக சொல்லுவாங்க. அப்படி இருக்கலாம்.
அந்த ரெண்டு விதத்துல காட்டி கொடுத்துருக்கலாம். மற்றபடி சொல்லி கொடுத்தது அவ்வளவுமே டீச்சிங். இதுல மேக்சிமம் டீச்சிங் தான். இப்ப காட்டில் மூலிகை காட்டி கொடுத்தான்னு சொல்றது டீச்சிங், லைவா காட்டி கொடுத்துடலாம், அது பாசிபிள், அப்படித்தானே?
இப்ப பாசிபிள்.
அப்படிப்பட்டது எல்லாமே இருக்குது, நிறைய டீச்சிங். ஆனா வந்து சில விஷயங்கள் எதிர்காலத்துக்காகட்டி அந்த ஜீன்ல வந்து அதை இம்போர்ட் பண்ற மாதிரி என்ன செய்ய வச்சிருக்காங்க, அதை கொடுத்துருக்காங்க,
மரபுல அவங்க உள் மூலமாகவே அதை பதிச்சு.
அதை வச்சிருக்காங்க. சரியா? அதுதான் அதோட பொருள்.